Welcome to T N P S C வெற்றி நிச்சயம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாலிட்டி பாலிட்டியில் வந்து பதினாறாவது வீடியோ பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா பதினாறாவது வீடியோவில் தீர்ப்பாயங்கள், ட்ரிபுனல்ஸ், அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ தீர்ப்பாயங்கள் அப்படின்னா எந்த பகுதியில் சொல்லுதுன்னா பகுதி பதினான்கு ஏ, பகுதி பதினான்கு ஏ தான் வந்து தீர்ப்பாயங்கள் பற்றி சொல்லுது. இதில் வந்து விதி எந்த விதினா ஒரு ரெண்டே ரெண்டு விதி மட்டும்தான் வந்து தீர்ப்பாயங்கள் பற்றி சொல்லுது. முந்நூற்றி இருபத்தி மூணு ஏ மற்றும் முந்நூற்றி இருபத்தி மூணு பி, இந்த ரெண்டு விதி மட்டும்தான் தீர்ப்பாயங்களை பற்றி சொல்லுது. அதாவது ட்ரிபுனல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். தீர்ப்பாயங்கள் எப்போ அந்த எப்போ சேர்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷனில் நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸ் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டதான் வந்து தீர்ப்பாயங்கள் பது பகுதி பதினாலு ஏ. இதன்படி முந்நூற்றி இருபத்தி மூணு ஏ என்ன சொல்லுதுன்னா மத்திய மாநில அரசு பணியாளர்கள் தொடர்பான தகராறுகளை தீர்க்க தீர்ப்பாயங்கள் அமைக்கப்படும். மத்திய மாநில அரசு பணியாளர்கள், கவர்மெண்ட் ஜாப்ஸ் ஊழியர், central government jobs, state government jobs ஊழியர்கள், அவங்களோட பணியாளர்கள் அந்த சம்பந்தமான ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்காக அந்த குழு விசாரணைக்காக அமைக்கப்படுறதா வந்து தீர்ப்பாயங்கள். ஸோ அதன்படி கொண்டு வரப்பட்டதா வந்து தீர்ப்பாய சட்டம். எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி ஃபைவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் வந்து தீர்ப்பாய சட்டம் கொண்டு வந்தாங்க. அதன் அதன்படி பார்த்தீங்கன்னா மூன்று வகையான தீர்ப்பாயங்கள் இருக்குது. அதன்படி மூன்று வகையான தீர்ப்பாயங்கள் இருக்குது. என்ன தீர்ப்பாயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு துறை தீர்ப்பாயங்கள், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ் அது சம்பந்தமான தீர்ப்பாயங்கள், மாநில அரசு துறை தீர்ப்பாயங்கள், மாநில ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப்ஸ், கூட்டு செயலாட்சித்துறை தீர்ப்பாயங்கள், ரெண்டுமே கம்பைன் பண்ண கூட்டு செயலாட்சித்துறை தீர்ப்பாயங்கள். ஸோ நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல கொண்டு வந்த தீர்ப்பாய சட்டத்தின் படி வந்து மூன்று செயலாட்சி தீர்ப்பாயங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ முந்நூற்றி இருபத்தி மூணு ஏ என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா central government, state government, government ஜாப்ஸ்க்கு வந்து ஏதாவது ப்ராப்ளம்ஸ்னா அதுக்காக அமைக்க போகிற அந்த குழு அந்த தீர்ப்பாயங்கள் பற்றி சொல்கிறதா வந்து முந்நூற்றி இருபத்தி மூணு ஏ. ஸோ முந்நூற்றி இருபத்தி மூணு பி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரி விவரங்கள், ஏற்றுமதி இறக்குமதி, தொழிலாளர்கள் தொழில் தகராறுகள், நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற தேர்தல் தொடர்பான விஷயங்கள், முறைகேடுகள் குறித்து தீர்ப்பாயங்கள் அமைக்கப்படும். அதாவது என்னன்னா முந்நூற்றி இருபத்தி மூணு பி என்ன சொல்லுது அப்படின்னு வரி விவரங்கள், டேக்ஸ் சம்பந்தமான ப்ராப்ளம்ஸ், அப்புறம் ஏற்றுமதி இறக்குமதி அது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தமான ப்ராப்ளம்ஸ், தொழிலாளர்களோட தகராறுகள், அவங்க சம்பந்தமான தகராறுகள், நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற தேர்தல், இந்த நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற தேர்தல் தொடர்பான விஷயங்கள், அந்த சமயம் வர ப்ராப்ளம்ஸ், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்க்குலாம் வந்து குழு அமைக்கிறத பற்றி சொல்றதா வந்து முந்நூற்றி இருபத்தி மூணு பி. முந்நூற்றி இருபத்தி மூணு ஏன் சொல்லுதுன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கு ஏதாவது ப்ராப்ளம், அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ்னா அதை பற்றி குழு அமைக்கிறதா முந்நூற்றி இருபத்தி மூணு ஏ. முந்நூற்றி இருபத்தி மூணு பி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி மூணு சாரி இந்த இடத்துல வந்து முந்நூற்றி எழுபத்தி மூணுன்னு இருக்குது, டைப்பிங் மிஸ்டேக், முந்நூற்றி இருபத்தி மூணு தான் வரும். ஸோ முந்நூற்றி இருபத்தி மூணு வந்து என்ன சொல்லுதுன்னா வரி விவகாரங்கள், ஏற்றுமதி இறக்குமதி, தொழிலாளர்கள், தொழில் தகராறு, அவங்களுக்கான ப்ராப்ளம்ஸ் அப்போ தீர்ப்பாயங்கள் அமைக்கப்படுறதா வந்து முந்நூற்றி இருபத்தி மூணு பி. ஸோ அதை பற்றி சொல்றதா தீர்ப்பாயங்கள். ஸோ தீர்ப்பாயங்கள்னாலே பகுதி பதினாலு ஏழு சொல்லுது.
நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறின் மூலம் சேர்க்கப்பட்டது. இரண்டே இரண்டு விதிகள் தான் வந்து தீர்ப்பாயங்கள் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன், தேர்தல், தேர்தல் பற்றி சொல்லுது. ஸோ தேர்தல் தேர்தல்னு பார்த்தீங்கன்னா எந்த பகுதியில் தேர்தல் தேர்தல் பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி பதினைந்து, பகுதி பதினைந்து தான் வந்து தேர்தல் பற்றி சொல்லுது. ஸோ தேர்தல் தேர்தல் ஆணையம் இதை பற்றியான விதிமுறைகள் எதுலேருந்து எது வரைக்கும் இருக்குன்னா விதி முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஒன்பது வரைக்கும் இருக்குது. விதி முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஒன்பது வரைக்கும் இருக்குது. ஸோ முந்நூற்றி இருபத்தி நாலு என்ன சொல்லுது அப்படின்னா தேர்தல் ஆணையம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கு முன்னாடி நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேயே பார்த்துருக்கோம். ஸோ தேர்தல் ஆணையம் பற்றி சொல்கிறதா வந்து விதி முந்நூற்றி இருபத்தி மூணு, முந்நூற்றி இருபத்தி நாலு சாரி முந்நூற்றி இருபத்தி நாலு வந்து தேர்தல் ஆணையம் பற்றி சொல்லுது. ஸோ தேர்தல் ஆணையம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில் இருக்குது. ஸோ புதுடெல்லி அதை வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிர்வாச்சன் சாதன் அப்படின்னு சொல்லுவாங்க. தேர்தல் ஆணையத்தை வந்து நிர்வாச்சன் சாதன் அப்படின்னு சொல்லுவாங்க. புதுடெல்லியில் இருக்குது. எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் இரண்டு தேர்தல் ஆணையர்கள். ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் இரண்டு தேர்தல் ஆணையர்கள். இந்த தேர்தல் ஆணையர் இந்த தேர்தல் ஆணையம் என்னென்ன என்னென்ன பணிலாம் செய்யும் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற எலெக்ஷன் மற்றும் சட்டமன்ற எலெக்ஷன், அப்புறம் குடியரசுத் தலைவர் எலெக்ஷன், குடியரசுத் தலைவர் துணைத் தலைவர் எலெக்ஷன், இந்த மாதிரி இந்த நாலு எலெக்ஷன்ஸ் மட்டும் பண்ணும். அதாவது தேர்தல் ஆணையம் நாடாளுமன்றம், இங்கே சட்டமன்றம், குடியரசுத் தலைவர் எலெக்ஷன், குடியரசு துணைத் தலைவர் எலெக்ஷன், அப்புறம் இடைத்தேர்தல், இந்த மாதிரி இதெல்லாம் எல்லாமே பண்ணுறது வந்து தேர்தல் ஆணையம் தான் பண்ணும். இவங்களோட பதவிக்காலம், தேர்தல் ஆணையர்களோட பதவிக்காலம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஆண்டுகள் அறுபத்தைந்து வயது. ஐந்து ஆண்டுகள் கிடையாது, ஆறு ஆண்டுகள் அறுபத்தைந்து வயதாக வந்து தேர்தல் ஆணையர்களோட பதவிக்காலம். ஸோ தேர்தல் ஆணையர்களை யார் அப்பாயின்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் வந்து அப்பாயின்ட் பண்ணுவார் தேர்தல் ஆணையர்களை. அப்புறம் இருக்கிறதுலே முக்கியமான ஆர்டிகல் முந்நூற்றி இருபத்தி நாலுமே வந்து முக்கியமான ஆர்டிகல் தேர்தல் ஆணையம் பற்றி சொல்றது. முந்நூற்றி இருபத்தி ஆறு ரொம்ப முக்கியமான ஆர்டிகல், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல பார்த்துருக்கோம். விதி முந்நூற்றி இருபத்தி ஆறு எதை பற்றி கூறுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதை பற்றி கூறுகிறதுனா வயது வந்தோர் வாக்குரிமை. வயது வந்தோர் வாக்குரிமை பற்றி சொல்றதா வந்து விதி முந்நூற்றி இருபத்தி ஆறு வயது வந்தோர் வாக்குரிமை. இந்தியாவில் பதினெட்டு வயதை அடைந்த அனைவரும் வந்து வாக்குரிமை அளிப்பதற்கு தகுதியுடையவர்கள். ஸோ அதை பற்றி சொல்கிற விதி தான் வந்து எந்த விதியின்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னா விதி முந்நூற்றி இருபத்தி ஆறு தான் வந்து வயது வந்தோர் வாக்குரிமை பற்றி சொல்லுது. இதற்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி கான்ஸ்டியூஷன் நடைமுறைக்கு வந்த முன்னாடி இந்தியாவில் வாக்களிப்பதற்கான வயது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று. ஸோ அந்த இருபத்தி ஒரு வயதிலிருந்து பதினெட்டு வயதாக எப்போ குறைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. ஸோ அந்த இருபத்தி ஒரு வயதிலிருந்து பதினெட்டு வயதாக எப்போ குறைச்சாங்கன்னா அறுபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மூலம் குறைக்கப்பட்டதாம். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் தான் பார்த்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருபத்தி எட்டாக இருந்துச்சு. ஸோ வயது வந்தோர் வாக்குரிமை முக்கியமான ஆர்டிகல் முந்நூற்றி இருபத்தி ஆறு தான் வந்து வயது வந்தோர் வாக்குரிமை பற்றி சொல்றது. ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு வயது வந்தோர் வாக்குரிமை? இருபத்தி எட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அப்போ நடைமுறைக்கு வந்துச்சு. அறுபத்தோராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் படி வந்து பதினெட்டு வயது அதில் வந்து இருந்துச்சு. ஸோ அந்த பதினெட்டு வயதுங்கிறது எப்போ இருந்து நடைமுறைக்கு வந்துச்சுன்னா இருபத்தி எட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது அதுலேருந்து நடைமுறைக்கு வந்துச்சு. ஸோ அதுக்கடுத்து விதி வந்து விதி முந்நூற்றி இருபத்தி ஒன்பது. விதி முந்நூற்றி இருபத்தி ஒன்பது என்ன சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் தேர்தல் சம்பந்தமான விஷயங்களில் இப்போ சப்போஸ் அந்த தேர்தல் சம்பந்தமாக ஏதாவது ப்ராப்ளம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த தேர்தல் சம்பந்தமான விஷயங்களில் வந்து நீதிமன்றங்கள் தலையிடுவதற்கு உரிமை கிடையாது. நீதிமன்றங்கள் வந்து அதை பற்றி ஒரு இடஒதுக்கீடு சம்பந்தமாவோ இல்லை ஏதோ ஒரு சம்பந்தமாவோ எலெக்ஷன் சம்பந்தமாக வந்து நீதிமன்றங்கள் வந்து தலையிடுவதற்கு உரிமை கிடையாது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இன்னும் உள்ளாட்சி தேர்தல் வைக்கவே இல்லை.
உயர்நீதிமன்றம் பல முறை சொல்லியுமே வந்து தேர்தல் ஆணையம் வந்து அதை அதை வந்து கேட்கல. ஸோ உயர்நீதிமன்றம் ஆட்டோமேட்டிக்காக கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தேர்தல் ஆணையத்து மேலே தொடுக்கலாம். ஏன் தொடுக்க முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் தேர்தல் சம்பந்தமான விஷயங்களில் நீதிமன்றங்கள் தலையிடுவதற்கு உரிமை கிடையாது. ஸோ அதனால தான் வந்து உயர்நீதிமன்றம் சொல்கிறத தேர்தல் ஆணையம் வந்து ஓகே ஓகேன்னு கேட்டுட்டு இருக்க தவிர அதை வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணல, நீதிமன்றமும் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்ல முடியல. ஸோ அதை பற்றி சொல்கிற விதி தான் வந்து விதி முந்நூற்றி இருபத்தி ஒன்பது, தேர்தல் சம்பந்தமான விஷயங்களில் நீதிமன்றங்கள் தலையிடுவதை தடுக்கிறது. ஸோ தேர்தல் ஆணையர்கள் நம்ம பார்த்தோம், தேர்தல் ஆணையர்கள் பார்த்தோம். ஃபஸ்ட்டு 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 இந்திய தலைமை தேர்தல் ஆணையர், ஒரு தேர்தல் ஆணையர் மற்றும் இரண்டு தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு எல்லாருமே வந்து ஈக்குவல் பவர் தான். ஆனால் மெஜாரிட்டி அந்த தலைமை தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஸ்பெஷல் பவர்லாம் இல்லை, எல்லாருக்குமே ஈக்குவல் பவர் தான். பெரும்பான்மை அடிப்படையில் வந்து டிசிஷன் எடுப்பாங்க. அந்த தீர் அந்த தீர்மானம் வந்து பெரும்பான்மை அடிப்படையில் எடுப்பாங்க. ஸோ தலைவர் சொல்கிறதெல்லாம் கிடையாது, எல்லாரும் மூணு பேர் சேர்ந்தா பேருக்குன்னு ஒரு தலைவர், தலைமை தேர்தல் ஆணையர் மட்டும் இருப்பாங்க. ஸோ அந்த தலைமை தேர்தல் ஆணையர், முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சுகுமார் சென் அப்படிங்கிறத வந்து முதல் தக தலைமை தேர்தல் ஆணையர். ஸோ இப்போ இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுனில் அரோரா. இப்போ இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுனில் அரோரா ஒரு தலைமை தேர்தல் ஆணையர். மற்றும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அசோக் லவாசா. அப்புறம் வந்து மிச்சம் இருக்கிற ரெண்டு தேர்தல் ஆணையர்கள் அசோக் லவாசா அப்படிங்கிறவங்க வந்து ரெண்டு தேர்தல் ஆணையர்கள். அப்புறம் இப்போ ஒரு இடம் வந்து எம்டிஆர் இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக சமீபத்தில் தான் வந்து ஒரு அந்த இடத்த வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் இதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலில் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தா தெரியும். ஸோ அது யார் அப்படின்னு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. அந்த இரண்டாவது அந்த தேர்தல் அதிக ஸோ மூன்றாவது தேர்தல் ஆணையர் யார் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ தமிழகத்தில் வந்து தலைமை தேர்தல் ஆணையராக யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்யபிரதா சாகு அப்படிங்கிறவங்க வந்து தமிழகத்தில் தலைமை தேர்தல் ஆணையராக இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ தான் நீங்கள் வந்து பாலிட்டி நான் இந்த நம்ம சேனலில் பார்க்குற பாலிட்டி ஃபஸ்ட்டு வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பாலிட்டி வீடியோ வேணும்னா நம்ம வெற்றி நிச்சயம்ல உள்ள பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கனாலே தெரியும். பாலிட்டி இதுக்கு முன்னாடி வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஸோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் பாலிட்டி வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.